சர்வவேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மிஹம். deivakadatcham YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எளியனுடைய இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வத்தோட மகிமையை பார்க்க போறோம். பார்வதி தேவியானவள் கைலாசத்துல இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை பார்த்து ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி கேட்டாங்களாம். அது ரொம்ப அற்புதமான கேள்வி. அந்த கேள்வி உலகத்துக்கே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வி. என்ன கேட்டாங்க? மந்த்ராணாம் பரமம் மந்திரம் குஹ்யானாம் குஹ்யமேவச்ச ப்ரூஹிமே நாரசிம்ஹஸ்ய தத்துவம் மந்திரஸ்ய துர்லபம் அப்படிங்கிறாங்க. அப்பா பரமேஸ்வரா, மந்த்ராணாம் பரமம் மந்திரம், இந்த உலகத்துல என்னென்னமோ மந்திரங்கள் இருக்கலாம், ஆனா அந்த எல்லா மந்திரத்தை விடையும் சிறந்த மந்திரம் எது? குஹ்யானாம் குஹ்யமேவச்ச, இந்த உலகத்துல பல மந்திரங்கள் இருந்தாலும் இந்த மந்திரத்தோட மகிமையை மனசுல கருதி அந்த மந்திரம் எப்பவுமே ரகசியமாக காக்கப்படக்கூடிய மந்திரமா ஒரு மந்திரம் இருக்கே, அந்த மந்திரம் என்னது அப்படின்னு பார்வதி தேவியானவள் பரமேஸ்வரனை கேட்கிறார். அப்படி பரமேஸ்வரனை பார்வதி கேட்டவுடன் பரமேஸ்வரன் பதில் சொல்றார். அவர் சொல்ற பதில் ஒன்னொன்னும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வா இருக்கு. இந்த கலிகாலத்துல நம்ம மனுஷர்கள் எல்லாம் என்ன கஷ்டப்படுறோம், என்ன நினைச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, இவர் நமக்கு கண் திருஷ்டி வச்சுட்டாரோ, இவர் நமக்கு செய்வினை வச்சுட்டாரோ, இல்ல ஏவல் பில்லி சூன்யம் பிசாசு இது போன்ற தீய சக்திகள்னால நமக்கு பாதிப்பு வருமோ, இப்படி பல பயங்கள் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயங்களுக்கெல்லாம் நிவாரணமா பரமேஸ்வரன் ஒரே ஒண்ணுதான் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, என்னாம ஸ்மரணாத் பீதாக பூதவேதாள ராட்சசாக ரோகாத்யஷ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யஹம் அப்படின்னு சொல்றார். யாரோட பேரை கேட்ட மாத்திரத்திலேயே பூதம், வேதாளம், ராட்சசர்கள், கந்திருஷ்டி, ஏவல் முதலிய அத்தனை தீய சக்திகளும் நம்மை விட்டு நீங்கி விநாசமடைந்து நமக்கு நன்மையை கொடுக்குமோ அப்படிப்பட்டவர் வேற யாரும் இல்ல, சாட்சாத் நரசிம்மர் தான். அவரை புடிச்சுக்கோ அப்படின்னு பார்வதி தேவியானவளுக்கு பரமேஸ்வரன் சொன்னார். அதுவும் என்ன சொல்றாருன்னா, என்னாம ஸ்மரணாத் பீதாக, அவரோட பேரை வாயை திறந்து Narasimman னு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. நாம ஸ்மரணாத்து, அந்த Narasimman ஓட திருநாமத்தை மனதால் ஒரு க்ஷணம் நினைச்சா கூட இந்த அத்தனை விதமான கெடுதல்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு சொல்ற. இப்போ மனிதர்களுக்கு வாழ்க்கையில என்ன தேவை? முதல்ல வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும். பிரச்சனைகள் நீங்கின பிறகு மனுஷனுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் அனைத்து விதமான இன்பங்களும் அந்த மனுஷனுக்கு கிடைக்கணும். அந்த இன்பங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னு கேட்டா பரமேஸ்வரன் அதை சொல்ற, அந்த நரசிம்மனை ஆசிரயிச்சாலே, அந்த நரசிம்மனை சரணாகதி பண்ணாலே ஸ்ரீயாச்ச பத்ரயா ஜுஷ்டோ எஸ்தம் பத்ரம் நமாம்யகம் அப்படின்னு சொல்றார். அந்த நரசிம்மனை சேவிச்ச மாத்திரத்துல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் அந்த சேவித்த பக்தனிடம் வந்து விடுகிறது அப்படின்னு நான் சொல்லல, சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே இந்த உலகத்துக்கே ஜகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம்னு சொல்லுவார் காளிதாசர். அதை போல இந்த உலகத்துக்கே தந்தையாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் சொன்னார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு அவ்வை பாட்டி சொல்லுவாங்க. இப்ப உலகத்துக்கே தந்தையாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் Narasimha நாமமே பெரிய மந்திரம்னு சொல்லி நரசிம்மரோட மந்திரத்தை பார்வதி தேவிக்கு உபதேசம் பண்ணதாக பாஞ்சராத்திர ஆகமத்துல ரொம்ப அழகான ஒரு சரித்திரம் வருது. இதுல இருந்து என்ன தெரியறது அப்படின்னா, இந்த மக்கள், நம்ம இந்த கலியுகத்துல வாழக்கூடிய மக்களான நம்ம அனைவருக்கும் சகல விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சகல விதமான நன்மைகளும் ஏற்படணும் அப்படின்னா அந்த நரசிம்மனோட பாதத்தை பிடிச்சாலே போதும் அப்படின்னு தெரியாது. இப்போ நமக்கு இன்னொரு சந்தேகம் வருது. எல்லா நரசிம்மான்னு சொன்னா சரியாயிடுமா? Narasimman காலை பிடிச்சான்னா அந்த நரசிம்மர் நமக்கு கண்ணை திறந்து அருள் பண்ண வேண்டாமா? அவர் எங்கேயோ வைகுண்டத்துல இருக்கார், நம்ம எங்கேயோ பூலோகத்துல இருக்கோம், நம்ம சொல்றதை அவர் கேட்டுற போறதா அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக புராணத்துல நடந்த ஒரு சம்பவம் இருக்கு. அந்த சம்பவத்தை பார்த்து அது மூலமா நரசிம்மரோட பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு பெரிய காடு, சொல்ல போனா அகோபிலம்னு சொல்லப்படக்கூடிய திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசமே மலை வடிவத்துல இருக்கு. மலை முழுக்க 9 நரசிம்மர் ரூபத்துல நரசிம்மர் நமக்கு காட்சி தர. அந்த அகோபிலம்ங்கிற மலை திவ்ய தேசத்துல ஒரு சன்னியாசியானவர் ஒரு ஆலமரத்தடியில உட்கார்ந்துட்டு ஏதோ ஜபம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி அவர் ஜபம் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த பக்கம் ஒரு வேடுவன் போறான். காலையில போகும்போது அந்த சன்னியாசிய பாக்குறார், ஆலமரத்தடியில உட்கார்ந்துட்டு ஏதோ ஜபம் பண்ணிட்டே இருக்கார். அப்படி போனவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படி திரும்பி வரான். எப்போ? காலையில போனவன் ஈவினிங் சாயந்தரம் ஆன பிறகு திரும்பி வரான். அப்படி திரும்பி வரும்போது அந்த சன்னியாசி அதே ஆலமரத்தடியில உட்காந்துட்டு ஏதோ ஜபம் பண்றார். இது மாதிரியே தினம் போறான், தினம் வரான். அவன் பார்க்கும் போதெல்லாம் அந்த சன்னியாசி எதையோ ஜபம் பண்ணிட்டே இருக்கார். ஒரு நாளைக்கு இவர் அப்படி என்னதான் ஜபம் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு அந்த வேடுவனுக்கு ஒரு ஆசை வந்தது. ஒரு நாளைக்கு அந்த சன்னியாசியானவர் கண்ணை திறந்த போது அவர்கிட்ட போய் வேடன் நிக்கிறான். அவர் கண்ணை திறக்கணும்னு காத்துண்டே பக்கத்துல நிக்கிறான். அவர் கண்ணை திறந்ததும் போய் அவர்கிட்ட போய் நிக்கிறான். நின்னுட்டு கையை கூப்பி வணங்கி அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி கை கூப்பி நிக்கிறான். அந்த சன்னியாசி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, என்ன குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கிறார். ஒன்றும் இல்லை சாமி, நீங்க காத்தா சூரியன் விடிஞ்சதுலேருந்து சூரியன் அஸ்தமனமாற வரைக்கும் இந்த ஆலமரத்தடியில உட்காந்துக்கிட்டு எதையோ முணுமுணுத்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி என்னதான் நீங்க முணுமுணுக்கிறீங்க, என்னதான் நீங்க சொல்றீங்க, அதை எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னார்.
இந்த சன்னியாசியானவர் அவனுக்கு புரியறா போல தான் என்ன பண்றோங்கிறத எளிமையா சொல்லணும்னு ஆசைப்பட்டார். அதனால என்ன சொன்னாரா, இந்த உலகத்துல யாராலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு பொருள் இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு, அந்த பொருளை தேடிதான் நான் இங்க முணுமுணுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னாரு. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத பொருளா? அது என்ன பொருள் எனக்கு சொல்லுங்க, உங்களுக்கு அந்த பொருளை தேடி கொண்டு வந்து கண் முன்னாடி நிறுத்துறேன் அப்படின்னு நானா வேடுவன்.